தண்ணி வர்றதுக்கு ஏங்க இவ்வளோ நேரம் ஆகுது? இவ்வளோ நேரம்னா எனக்கு எங்கே இந்த பைப்பை பற்றி தெரியும்? சாயங்காலம் 5 மணிக்கு காணும் தான் வர்றேன்னு கேள்விப்பட்டேன். அதான் உங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தேன். நம்ம தெரு பைப்பில் ஆற்று தண்ணி வந்தால் நல்லா இருக்கும். ஆமாம், நல்லா தான் இருக்கும். இப்படி தெரு தெருவா குடத்தை தூக்கிட்டு தெரியண்டாம்ல. நம்ம ஊருக்கு ஆற்று தண்ணி வர்றதா சொன்னவளக்கா, எப்போ வரும்? எப்போ வரேன்னு எனக்கு எங்கே தெரியும்? எல்லாத்தையும் மாதிரி வரப்போ பிடிச்சிக்கிட வேண்டியதான். அந்த தண்ணியெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல இந்த பைப்பில் இன்னைக்கு தண்ணி வருமா வராதான்னு இந்த பிள்ளைகிட்ட கேளுங்கக்கா. ஏன் அதான் நீ கேட்டானியும்? அந்த பிள்ளை அங்கே பார்த்தே நின்றுட்டு ஃபோன் பேசிகிட்டே இருக்குது. வேற எங்கே அதுக்கிட்ட கேட்க? எடி, நான் அப்புறமா பேசுகிறேன். குறை நேரமாக நின்று பேசிகிட்டே இருக்க வேண்டியது தானே. ஃபோன் எடுத்து காதில் வச்சா போதும், மணி கணக்கில் பேச வேண்டியது. நான் பேசணும் உனக்கு என்னையா? என்கிட்ட எல்லாம் இப்படி பேசுகிறவளே வச்சுக்கிடாத. நான் அத்தை கிட்ட பேசிடுதேன். பேசிக்க பேசிக்க எனக்கு என்ன? நீ எவ்வளோதான் தலைகளை நின்னாலும் இந்த ஃபோனை கொடுக்காதுங்கன்னு அவிட்ட சொல்லிடுறோம்ல. அதுக்கு பிறகு அவிய இந்த ஃபோனை தரமாட்டாவல. அதையும் பார்ப்போம். இந்த பைப்பில் தண்ணி வர ரொம்ப நேரமும்? தண்ணி வர நேரம்தான். ஆமா, அது எதுக்கு நீங்க கேக்கியே? எங்க தெரு பைப்புலலாம் உப்பு தண்ணி தான் வருது. இங்கோடி உள்ள பைப்புகளில் தான் ஆற்று தண்ணி வருதா கேள்விப்பட்டோம். அதான் ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி பிடிச்சிட்டு போகலான்னு வந்தோம். அதுக்கு எதுக்கு எல்லாரும் ஒரே பைப்புக்கு வந்திருக்கியே? இந்த பைப்பில் உள்ள தண்ணி இங்க உள்ளவர்களுக்கே பத்தாது. நீங்க எல்லாரும் வேற பைப்பிலே போய் பிடிங்க. ஆளுக்கு ஒரு சின்ன குடம் தான் வச்சிருக்கோம். ஒரு குடம் தண்ணி தந்தா என்ன, நீ குறைஞ்சா போயிருவ. உங்க எல்லாத்தையும் தண்ணி பிடிக்க விட்டுட்டு நாங்க எல்லாரும் வெறும் குடத்தையே தூக்கிட்டு போக முடியும்? அதான் பைப்பில் ஒரு மணி நேரமா தண்ணி வரும்ல. நாங்க பிடிச்சிட்டு போன பிறகு நீ பிடிக்க வேண்டியது தானே. நினைச்சேன் இப்படிதான் சொல்லுவேன்னு. இந்த சின்ன பிள்ளையே தண்ணி பிடிக்க விட மாட்டேன்னு சொல்லுது. வேற எந்த பெரிய ஆட்களும் வந்தால் கண்டிப்பாக பிடிக்க விடாதுக்கா. நம்ம வேற பைப்பை பார்த்தே போவோம். பயந்தோம்னா பயந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். சத்தம் கட்டாமல் இதில் நிற்போம். தண்ணி வந்தால பிடிச்சிட்டே போவோம். என்ன பாருங்கக்கா, சொன்ன கேளுங்க, வேற பைப்பிலே போய் பிடிங்க. யாராவது ஒருத்தியாவது நவல்கால பாரு, ஆணி எறிஞ்சு விட்டது மாதிரி அசையாம கேள்வேன். ஆளுக்கு ஒரு குடம் தானே கேட்காவ, பிடிச்சிட்டு போட்டுமே.
உன் லைன் வரும்ல, அப்போ பிடிக்க சொல்லு. மற்றபடி என் லைன்ல எல்லாம் கொடுக்க முடியாது. அதை எப்படி கொடுக்க? எங்க அம்மா விளக்கு மத்த எடுத்து சாத்தி விடாத. அந்த பையன் இருக்குல்ல, என் கூட சேர்ந்து அந்த ஆட்களை வேற பைப்புக்கு போக சொல்லி சொல்லு. என்னாலலாம் முடியாது. நீயே ஏதாவது சொல்லி அவியலை பக்கத்து பைப்பில் போய் பிடிக்க சொல்லு. இவையெல்லாம் இங்கிருந்து வரட்ட எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. இங்கே நேரம் கிடத்தாம வேற பைப்பில் போய் தண்ணி பிடிங்கக்கா. நாங்கள் ஒரு முடிவெடுத்தா எடுத்ததுதான், அதுக்கு பிறகு மறு பேச்சே கிடையாது. இன்னைக்கு இந்த பைப்பில் தான் தண்ணி பிடிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால இங்கே தான் பிடிப்போம். சொன்னா கேளுங்கக்கா, இன்னைக்கு இந்த பைப்பிலேயே தண்ணி வராது. தண்ணி வராமே இவ்வளோ குடத்தை போட்டு வச்சிருக்கிய. ஏ கருணைக்கு சும்மா வார்த்தை விடாத, சும்மா சத்த கட்ட மாதிரி. நான் இவையில போக சொல்லதுக்காக தான் இப்படி பேசிட்டு இருக்கேன். ஏக்கா, இந்த பிள்ளை என்னதான் சொன்னாலும் நம்ம இங்கேருந்து அசையக்கூடாது. கண்டிப்பாக இங்கேருந்து தான் தண்ணி பிடிச்சிட்டு போகணும். நீங்கள் எல்லாரும் தண்ணி பிடிக்கணும்னா முதல்ல இங்கே தண்ணி வரணுமே. இந்த பைப்பில் இன்னைக்கு தண்ணி வர்றது டவுட்டு தான். நீ என்னதான் சொன்னாலும் நாங்கள் யாரும் இங்கேருந்து நவுல போகிறது இல்லை. நாங்கள் எல்லாரும் ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணியாச்சு. நீ என்னதான் பேசினாலும் எங்ககிட்ட வேலைக்கு ஆகாது. என்ன பேசினாலும் இவ்வளோ நவள மாட்டுக்காளுவல. நான் சொன்ன கேளுங்கக்கா, இன்னைக்கு இங்கே தண்ணி வராது. ரோட்டு கரையில் வர பைப்பு உடஞ்சிருக்கான். ஏக்கா, இந்த பிள்ளை சொன்னது மாதிரி ரோட்டு கரையில் உள்ள பைப்பு உடஞ்சிருக்கோ? பைப்பு ஒன்றும் உடையல. இந்த பிள்ளை நம்மளை இங்கேருந்து விரட்டுறதுக்காக போய் சொல்லிட்டு இருக்கு. நெபரு, நீ சொல்லுகதான் அங்கே யாரும் நம்புறது மாதிரி தெரியல. நீ சொல்லுகிறதுல நிஜமாவே பைப் உடஞ்சி தண்ணி வராம இருக்க போது பாரு. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா அரை மணி நேரத்தில் தண்ணி வரும். கேட்டியா? அரை மணி நேரத்தில் தண்ணி வரும்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பிள்ளை சரியான பொய்யா அணியா இருக்கும் போல. நெபருங்கக்கா, எல்லாரும் குடத்தை தூக்கிட்டு வேற பைப்பு போங்க, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போங்க. என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீ வாயை மூடு. ஏ உமா, சத்தம் போடாத. என்னம்மா அவிய அப்பன் வீட்டு பைப்பில் நிற்கிறது மாதிரி பேசுறத பாருக்கா. ஆமா, எங்க அப்பன் வீட்டு பைப்பு தான். எல்லாரும் சத்தம் கட்ட போறீங்களா? ஏடி அமைதியாரு, சண்டை போடாத. நெபரு, நீ எதுவுமே பேசாம சத்தம் கட்டாம இரு. நீ இன்னைக்கு அடிபட்டு தான் போறேன்னு நினைக்கேன்.
எல்லாரும் குடத்தை கொண்டுட்டு வீட்டுக்கு போங்க, இன்னைக்கு தண்ணி வராது.
காரணத்தை வச்சுட்டு சும்மா எதுவுமே பேசாதன்னு சொன்னேன் கேட்டியா? ஏனுமே அவிய மட்டும் இல்லை, நாமளும் வெறும் குடத்தை தான் கொண்டுட்டு போகணும். நெபரு, வாயை மூடிட்டு சும்மா இரு. தண்ணி வர்றதுன்னு யார் சொன்னா?
எங்கள் அப்பா தான் சொன்னவ, ரோட்டு கரையில் உள்ள பைப்பு உடஞ்சிருக்கான்.
அப்போ இன்னைக்கு தண்ணி வராதா?
அதை தானே சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லணுமாங்கோ?
இனிமே என்னைக்கு தண்ணி வரும்?
பைப்பை சரி பண்ண பிறகு தான் வரும்.
சரி சரி, குடத்தை எடு, கிளம்புவோம். இப்போ நாங்கள் மட்டும் இல்லை, நீயும் வெறும் குடத்தை தான் கொண்டுட்டு போகணும். நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு குடம் தண்ணி தானமா கேட்டோம். அதை தரதுல நீ என்ன குறைஞ்ச போயிருவ? எங்களுக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொன்ன. ஆனால் இப்போ உனக்கே தண்ணி கிடைக்கல. நல்ல புத்தி இருந்தால் தானக்கா நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்ல புத்தி இருக்குல்ல, வேற எங்கேயுமே தண்ணி பிடிங்க. இவளெல்லாம் திருத்தே முடியாது. வாங்கக்கா போவோம்.